அடுத்த நிமிஷம் நிச்சயமில்லாத வாழ்க்கை அப்படின்னு சச்சின் படத்தில் ஒரு வசனம் வரும். அதுக்கேற்ற மாதிரி ரெண்டு நாட்கள் முன்னாடி வரைக்கும் தன்னுடைய நடிப்பின் மூலமாக நம்மை எல்லாம் மகிழ்வித்த காமெடி நடிகர் RoboShankar இன்று நம்மிடையே இல்லை என்பதை மனம் ஏற்க மறுக்கிறது. சினிமா மீது காதல் கொண்ட ஒரு இளைஞனாய் தன்னுடைய பயணத்தை தொடங்கிய இந்த சங்கர் விஜய் டிவியில் நடைபெற்ற ஒரு ரியாலிட்டி ஷோவில் ரோபோவாக வேடமிட்டு தன்னுடைய நகைச்சுவை பயணத்தை தொடங்கினார். அதன் பிறகு ரோபோ என்ற பெயரே அவரின் அடையாளமாகவும் மாறியது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ரவிமோகன் நடிப்பில் வெளிவந்த தீபாவளி படத்தின் மூலமாக தன்னுடைய வெள்ளித்திரை கணக்கை தொடங்கிய RoboShankar அதன் பிறகு பல திரைப்படங்களில் சிறு சிறு காமெடிகளில் நடித்து தன்னுடைய தனித்துவமான நகைச்சுவையால் மக்களின் மனங்களை கொள்ளை கொண்டார். தான் நடிப்பது சிறிய ரோலாக இருந்தாலும் சரி, பெரிய ரோலாக இருந்தாலும் சரி, தான் வரும் அனைத்து காட்சிகளிலும் ஏதோ ஒரு மாயாஜாலத்தை செய்து ரசிகர்களை சிரிப்பலையில் ஆழ்த்திய ஒரு மெஜிஷியன் RoboShankar. வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் படத்தில் இவருடைய காமெடி காட்சிகளை பார்த்து சிரிக்காதவன் மனிதனாகவே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு தன்னுடைய தனித்துவமான டயலாக் டெலிவரி மூலமாகவும் பாடி லாங்குவேஜ் மூலமாகவும் நம்மை வயிறு குலுங்க சிரிக்க வைத்திருப்பார். அன்னைக்கு காலையில ஆறு மணி என தொடங்கி தன்னுடைய ஒரு வசனத்தை வைத்து ஒட்டுமொத்த மக்களையும் தன்னுடைய ரசிகராக மாற்றியிருப்பார். அதன் பிறகு புலி, விஸ்வாசம், வேட்டைக்காரன், மாரி என அடுத்தடுத்து தன்னுடைய படங்களின் மூலம் அனைத்து முன்னணி நடிகர்களின் ஃபேவரட்டாகவும் மாறிப்போனார். தன்னுடைய யதார்த்தமான காமெடி வசனங்களாலும் உடல் மொழியினாலும் தொடர்ந்து பல திரைப்படங்களில் நடித்து முன்னணி காமெடியனாக வலம் வந்த RoboShankar இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் மஞ்சள் காமாலை நோயால் அவதிப்பட்டு தீவிர சிகிச்சை மேற்கொண்டு வந்தார். மருத்துவர்களின் உதவியோடு உடல் நலம் தேறிய ரோபோ சங்கரின் மெல்லிய உடலை பார்த்து அனைவரும் ஷாக்காகி போனார்கள். மரணத்திலிருந்து மீண்டு வந்து விட்டார் என அவரது ரசிகர்கள் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் அவருடைய போர்க்குணத்தை பாராட்டியிருந்தனர். அதன் பிறகு அவரது உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் அடைந்த பிறகு மீண்டும் சில மாதங்களாக தொடர்ந்து திரைப்படங்களிலும் ரியாலிட்டி ஷோக்களிலும் பங்கேற்று வந்த RoboShankar இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒரு புதிய படத்தின் படப்பிடிப்பில் நடித்துக் கொண்டிருக்கும் போது திடீரென மயக்கமடைந்ததால் அவரை படக்குழுவினர் அருகிலிருந்த மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். ஏற்கனவே மஞ்சள் காமாலை நோயால் அவதிப்பட்டு சிகிச்சை பெற்றிருந்த அவரின் உடல் பாகங்கள் மிகவும் மோசமடைந்திருப்பதை கண்டுபிடித்த டாக்டர்கள் அவருக்கு ஐசியூவில் வைத்து சிகிச்சை அளித்திருந்தனர். இந்நிலையில் நேற்றிரவு அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கக்கூடிய இந்த ஒரு சம்பவம் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அவர் இன்று நம்மிடையே இல்லாவிட்டாலும் அவருடைய நகைச்சுவையின் மூலம் என்றும் நம் மனங்களில் நிரந்தர கலைஞனாக வாழ்ந்து கொண்டே இருப்பார்.